கூணா.
மூஞ்ச மறுக்கா தூக்கி போடு. அருணே நினைக்க தூக்குனா தூக்கு மேல. மூஞ்ச மறுக்கா எங்க மூஞ்ச தூக்கி போடு. கொடி எல்லாம் கையில் தூக்கி போடு, எல்லாரும் தூக்கு.
இந்த பஸ்ல இருக்கிறவங்க இறங்கி வாங்க.
தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
கட்டாய ஊழியத்தை தடை செய்.
கட்டாய ஊழியத்தை தடை செய்.
கட்டாய ஊழியத்தை தடை செய்.
தடை செய்.
தடை செய், தடை.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
சட்ட பாதுகாப்பு வழங்கிடு.
சட்ட பாதுகாப்பு வழங்கிடு.
சட்ட பாதுகாப்பு வழங்கிடு.
சட்ட பாதுகாப்பு வழங்கிடு. ஆளும்போது முன்னேறு. அமைத்திடு, அமைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு. அமைத்திடு, அமைத்திடு. தனி வாரியம் அமைத்து விடு. தனி வாரியம் அமைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு. தமிழக அரசு, தமிழக அரசு. வீரம் உண்டு, வீரம் உண்டு. விடுதலை வீரம் உண்டு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
எழுச்சி மிக்க ஆர்ப்பாட்டம்.
எழுச்சி மிக்க ஆர்ப்பாட்டம்.
எழுச்சி மிக்க ஆர்ப்பாட்டம்.
எழுச்சி மிக்க ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டின் தலைநகரம்.
தமிழ்நாட்டின் தலைநகரம்.
தமிழ்நாட்டின் தலைநகரம்.
தமிழ்நாட்டின் தலைநகரம்.
சென்னையிலே ஆர்ப்பாட்டம்.
சென்னையிலே ஆர்ப்பாட்டம்.
தேசிய சமூக நீதி கட்சியின்.
தேசிய சமூக நீதி கட்சி.
தேசிய சமூக நீதி கட்சியின்.
தேசிய சமூக நீதி கட்சி.
சார்பினிலே ஆர்ப்பாட்டம்.
சார்பினிலே ஆர்ப்பாட்டம்.
அகில இந்திய ராஜகுல.
அகில இந்திய ராஜகுல.
அகில இந்திய ராஜகுல.
அகில இந்திய ராஜகுல.
பேரவையின் சார்பாக.
பேரவையின் சார்பாக.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
சிறப்பு மிக்க ஆர்ப்பாட்டம்.
சிறப்பு மிக்க ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழ்நாட்டை ஆளும் 38 பிரிவின் படி, 38 பிரிவின் படி,
38 பிரிவின் படி.
சலவை தொழிலாளி என்ற பெயரை.
சலவை தொழிலாளி என்ற பெயரை.
நீக்கிவிட்டு, நீக்கிவிட்டு.
நீக்கிவிட்டு, நீக்கிவிட்டு.
எம்பிசி பட்டியலில்,
எம்பிசி பட்டியல்,
எம்பிசி பட்டியலில்,
எம்பிசி பட்டியலில்
உள்ளபடி விதியின்படி,
உள்ள விதியின்படி
ராஜகுலம் என்ற பெயரில்,
ராஜகுலம் என்ற பெயரில்,
ராஜகுலம் என்ற பெயரில்,
ராஜகுலம் என்ற பெயரில்
சாதி சான்றிதழ்,
சாதி சான்றிதழ்
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
கோரிக்கைகள் வேடிக்கை அல்ல,
கோரிக்கை நிறைவேற்ற.
போராட்டங்கள் விளையாட்டல்ல. ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
ஆறு அம்ச கோரிக்கைகளை,
ஆறு அம்ச கோரிக்கைகளை,
எங்களது கோரிக்கைகளை,
எங்களது கோரிக்கையை
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்,
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
வாழிய வாழிய வாழியவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தேசிய சமூக நீதி கட்சி,
தேசிய சமூக நீதி கட்சி.
வாழிய வாழிய வாழியவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
எங்கள் அன்பு தலைவரின்,
எங்க அன்பு தலைவரின்
கோரிக்கைகள் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
கோரிக்கையை வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
முன்னுரிமை வழங்கிடு,
முன்னுரிமை வழங்கி. வீரம் உண்டு, வீரமுண்டு, வீரம் உண்டு, வீரரை வீரம் உண்டு.
வீரம் உண்டு, வீரம் உண்டு, வீரர்களை வீரம் உண்டு, வீரம் உண்டு.
எல்லா சமுதாயத்துக்கும் திரும்பி பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்து இந்த தலைநகர் சென்னையில வந்து அனைத்து மாவட்ட சமுதாய உணவுகளை விற்க வச்சிருக்காங்கன்னா அது நம்ம அண்ணனை தான் சேரும். இன்னும் வந்து நம்ம சமுதாய மக்கள் நிறைய பேர் விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்க. அதனால 6 அம்ச கோரிக்கை, நம்ம மாட்ட வேலையை பார்த்தோம் போனோமா இருக்கு. இது ஒரு 6 அம்சம் 5 அம்சம் சொல்றாங்க. அந்த 6 அம்ச கோரிக்கையை படிச்சு பார்த்தா தான் தெரியும் அதுல எவ்வளவு விஷயம் இருக்கு, எவ்வளவு அரசியல் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து எந்த சமுதாயமும் கீழே இல்லை, எந்த சமுதாயம் மேலே இல்லை.
மிக துல்லியமாக இந்த மக்களை கண்டுகொள்ளாத இந்த அரசு எங்களுடைய இழந்த உரிமையை நாங்கள் மீட்க எங்கே இருந்தாலும் புறப்படுவோம், எங்களுடைய உரிமை மீட்டெடுப்பு என்ற உணர்வோடு உங்கள் இலவசத்தெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இன்னைக்கு சென்னை குலுங்குற வகையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி வைக்கிறோம் என்றால் அதற்கு இந்த அரசு செவிசாய்க்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.